ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து என்னோடய ஃபஸ்ட்டு பேபி, அதாவது Twins பேபியோட ஸ்கேன் report தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்லியிருக்காங்க ஸ்கேன் ரிப்போர்ட்டில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்மளோட நேம், அதுக்கப்புறம் நம்மளோட ஏஜு, அதுக்கப்புறம் நம்ம என்ன டேட் போகிறோமோ அதோட அந்த டேட் போட்டிருப்பாங்க. ரெஃபரன்ஸ் யார் ரெஃபர் பண்ணது, நான் வந்து பக்கத்தில் உள்ள பிஹெச்சிக்கு தான் போயிருந்தேன், அவங்க ரெஃபர் பண்ணி எனக்கு அனுப்பிச்சி விட்டாங்க. அதுக்கப்புறம் எல்எம்பி, அதாவது லாஸ்ட்டு மென்சஸ் பீரியட், நம்மளுக்கு லாஸ்ட்டாக தலை குளித்த தேதி என்னன்றதை மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதிலேருந்து நம்மளுக்கு எவ்வளோ நாள் ஆகுது, அதாவது 9 வீக்ஸ் 4 டேஸ் ஆகுது. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க, EDD expectation delivery date, இது வந்து 5/4/2021 கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் ஸ்கேன் report என்ன கொடுத்துருக்காங்கன்னா அப்சர்வேஷன், இதில் வந்து ஃபீட்டல் போல் சீன், அதாவது ரெண்டு ஃபீட்டல்னால் வந்து பேபி, ரெண்டு குழந்தைங்களோட போல் வந்து சீன் ஆகிருக்கு, அதாவது Twins baby அப்படிங்கிறத இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் அதாவது ஃபஸ்ட்டு பேபியோட மெஷர்மெண்ட்டு இது வந்து அது வந்து ஃபீட்டஸ் ஏன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் செகண்ட் பேபியோட மெஷர்மெண்ட்டு, அதோட எவ்வளோ வீக்ஸ் இருக்குது, எவ்வளோ சென்டிமீட்டர் இருக்குது, அந்த பேபிக்கு எவ்வளோ வீக்ஸ் ஆகிருக்கு. அது ஃபஸ்ட்டு பேபிக்கு வந்து 8 வீக்ஸ் 1 டேஸ் கொடுத்துருக்குறாங்க. செகண்ட் பேபிக்கு வந்து 6 வீக்ஸ் 5 டேஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபீட்டஸ் பின்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் fetal cardiac activity not seen both fetus A and B, அதாவது ஹார்ட் பீட் வந்து இல்லை, ரெண்டு குழந்தைங்களுக்குமே இல்லை அப்படின்னு டார்க் லெட்டரில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து முக்கியமானது, அதனால் டார்க் லெட்டரில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதுபோல் மூமெண்ட்டும் இல்லை, ரெண்டு குழந்தைங்களுக்குமே ஃபீட்டஸ் ஏ அண்ட் பிக்கு வந்து மூமெண்ட்டுமே இல்லை அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. சரியா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து Twins பேபியோட ஸ்கேன் report இப்படி தான் இருக்கும். நீங்கள் வந்து 3 மந்த் ஸ்கேன்லேயே நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்கலாம், ஐடென்டிஃபை பண்ணிக்கிறலாம். ஸோ ரெண்டு குழந்தைங்களுக்குமே ஹார்ட் பீட் இல்லை, மூமெண்ட் இல்லை அப்படிங்கிறதுனால இந்த பேபி வந்து அபார்ஷன் பண்ண சொல்லியிருக்கிறாங்க, மிஸ்டு அபார்ஷன் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நம்மளே வந்து 3 மந்த்லேயே ஐடென்டிஃபை பண்ணிக்கிறலாம். அது வந்து single fetal pole seen அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதாவது வந்து இது 2 ஃபீட்டல்ன்றத Twins baby, சிங்கிள் பேபினா சிங்கிள்னு கொடுத்துருப்பாங்க. அவ்வளோதான். நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது வந்து ஈஸியாக பண்ணிக்கலாம், நம்மளே பண்ணிக்கிறலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து ஃபஸ்ட்டு பேபி, என்னோடய ஃபஸ்ட்டு பேபி. இது வந்து மிஸ்டு அபார்ஷன் ஆயிடுச்சு 4 மந்த்தில், அதாவது 9 வீக்ஸில். அவங்களோட மெஷர்மெண்ட்டு படி 9 வீக்ஸு.
3 மந்த்தில் வந்துட்டு அபார்ஷன் ஆயிடுச்சு, ஹார்ட் பீட் இல்லை அப்படிங்கிறத எனக்கு வந்து தெரிஞ்சிச்சு. நான் சும்மா செக்கப்புக்காக போயிருந்தேன். அப்போது ஸ்கேன் எடுக்க சொல்லியிருந்தாங்க. அப்போ போது தான் வந்து மிஸ்டு அபார்ஷன் ஆயிடுச்சு அப்படிங்கிறத சொன்னாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். Twins baby maximum யாருக்கும் கிடைக்காது, நம்மளுக்கு கிடச்சது இல்லாமல் போயிடுச்சே அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரி ஓகே, இது மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு நிறையா வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய 2 பேபியோட ஸ்கேன் ரிப்போர்ட்டு அதை பற்றி வந்து நான் மென்ஷன் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து ஸ்கேனு. 2 ஃபீட்டல் கொடுத்துருக்குறாங்க, 2 ஹோல் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஃபீட்டஸு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்மளோட சேனலை.